ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதிநுட்பமாய். இப்போது ஒரு ப்ளவுஸ் நம்ம தைக்கிறோம். இது வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கிற ஒரு கோடு போட்ட டிசைன். அதில் வந்து ஹெம்மிங் தேவையில்லை, நல்லா ஹெம்மிங் மாதிரியே நல்லா அழகாக டபுள் ஸ்டிச் கொடுத்து தைச்சிருங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த டபுள் ஸ்டிச்சை நம்ம ரொம்ப அழகாக போடணும். அப்போ தான் ப்ளவுஸே நமக்கு அழகாக இருக்கும். அதை எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது இந்த கிராஸ் பீஸை பாருங்கள். ஒரு 1.25லேருந்து 1.5 இன்ச் அளவுக்கு அகலம் இருக்கிறாப்புல கிராஸ் பீஸ் ரெடி பண்ணிக்கிங்க. அதை நாம் பொதுவாக வச்சு தைக்கிறாப்புல கழுத்து பக்கத்தை அந்த வளைவான இடத்த கொஞ்சம் இழுத்து பிடிச்சி தைக்கணும். அந்த மாதிரி தைக்கிறப்பையும் அந்த வளைவான இடத்துல ஒரு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு சின்ன சின்னதாக ஒரு 2-3 ஃப்ளிட்ஸும் நம்ம கிராஸ் பீஸில் கொடுத்துடணும்.
இந்த மாதிரி தைச்சதுக்கு அப்புறமா இந்த சைடை வந்து நாம் கொஞ்சமாக வெட்டி விடணும். இந்த மாதிரி வெட்டுறப்ப பார்த்திங்கன்னா கத்திரிக்கோலோட முனையால் தான் வெட்டணும். இந்த நல்ல அடிப்பக்கம் வரைக்கும் போயிட்டு கொடுத்து வெட்டினோம்னா சமயத்தில் அது நம்மளுடைய ப்ளவுஸ்லேயே வந்து கட்டிங் விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி ரொம்ப சின்ன இடத்த வெட்டுறப்பெல்லாம் நம்ம வந்து இந்த சிசருடைய முனையில் தான் வெட்டணும், சரிங்களா? இந்த மாதிரி வெட்டினதுக்கு அப்புறமா நாம் அதை திருப்பி வச்சு ஒரு படிமான தையல் போட்டுறணும். இப்போது இந்த கிராஸ் பீஸை நம்ம திருப்பி வச்சு ப்ளவுஸோடைய முனையில் ஒரு தையல் ஒன்று போட வேண்டியது தான். இதை போட்டதுக்கு அப்புறமா ப்ளவுஸை திருப்பி வச்சு இந்த பக்கமாக ஒரு தையல் நம்ம அழகாக போட்டுட்டு வந்தோம்னா ரொம்ப அழகான ஒரு டபுள் ஸ்டிச்சிங்கில் கிடச்சிரும். ஆனால் வந்து இதை யாரும் கேட்டாங்கன்னா தான் நம்ம போட்டு கொடுக்க முடியும். மற்றபடி ஹெம்மிங் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம ஹெம்மிங் தான் போட்டு கொடுக்கணும். ஆனால் இந்த மாதிரி ஒரு சில ப்ளவுஸில் நாம் இதை போடுறப்போ ஹெம்மிங் அளவுக்கே இதுவும் அழகாக தான் இருக்கும். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.